வணக்கங்க. அமுதமுகில் இன்றைக்கி என்ன ரெண்டாவது பலகாரம் ரெண்டாம் நாள்னால் கடலை மாவை வச்சு ஒரு mysore pak பண்ண போகிறோம். இது 1/4 கிலோ பிடிக்கும், சின்ன கப்பு தான். அதில் ஒரு கப் மாவு எடுத்திருக்கேன். நல்லா சலிச்ச மாவு. அதை இன்னொரு கப்புக்கு மாற்றிக்கிட்டேன், கிண்ணத்துக்கு மாற்றிக்கிட்டு இதுக்கு ஒரு கப்பு அதே அளவில் ஜீனி எடுக்க போகிறோம். ஏன்னா mysore pak நல்லா இனிப்பாக இருக்கணும்னு ஒரு கப் ஜீனி. அதை வச்சுட்டு 1/4 கப்பு நெய் சேர்க்க போகிறேன். 3/4 கப்பு கோல்டு வின்னர் எண்ணெய். வாசனை இல்லாத எண்ணெய் தான் சேர்க்கணும், அதனால் கோல்டு வின்னர் சேர்ப்போம்னு சொல்லிட்டு அதில் 3/4 கப்பு எடுத்துக்குவோம். மைசூர் பாக்குனாவே நெய் கொஞ்சம் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். நெய்யிலே செய்யலாம், எங்கே போகிறது. அதுக்காண்டி இந்த 1/4 கப்பு நெய் அந்த மாவோட ஊற்றி ஃபஸ்ட்டு நல்லா கட்டி இல்லாமல் அப்படியே கிண்டிக்குவோம். இந்த நெய் பத்தாது, அரை கப்பு நெய் இருந்தால் தான் அதை நல்லா கிண்டிக்கலாம். அதனால் இதில் ஒரு கப் 3/4 கப்பு எடுத்துருக்கோம் இல்லையா கோல்டு வின்னரு, அதில் 1/4 கப்பு இதில் சேர்க்க போகிறேன். எண்ணெயை சேர்த்து நெய்யும் எண்ணெயும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்குவோம் அந்த மாவோட. அப்புறம் நீங்கள் நெய் தேய்க்க தேவையில்லை. கரெக்டாக அளவு நான் சொல்கிறது மாதிரியே செஞ்சிங்கன்னா பர்ஃபெக்டான உங்களுக்கு அந்த கேக்கு கிடைக்கும் mysore pak. ஜீனி எடுத்து கொட்டி வச்சுட்டு அதே கிண்ணத்தில் எடுக்கணுங்கிறதுனால காமிச்சேன். ஜீனி எடுத்து கொட்டிட்டு அதில் வந்து ஒரு கிண்ணம் ஊற்றிக்கிட்டேன். அதில் 1/4 கப்பை மட்டும் அதில் ஊற்றிக்கிட்டு நல்லா கரைச்சிக்குவோம். இப்போ அந்த நெய்யும் எண்ணெயும் சேர்ந்து நம்ம கலக்கணும் இல்லையா, அந்த மாதிரி பதத்தில் கட்டிகளே இல்லாமல் நல்லா சுத்தமாக கரைச்சிக்கணும். பாக்கி அரை கப்பு எண்ணெய் இருக்குது இல்லையா, இது வந்து நம்ம வந்து தாம்பழத்தில் நெய் தடவிட்டு இதில் ஊற்ற போகிறோம். அதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
இப்போ பாவை ரெடி பண்ணுவோம். ஜீனி போட்டு ஒரு சிட்டிகை துண்டு ஒரே ஒரு கல் உப்பு அதை நசுக்கி போட்டுக்கிட்டேன். இப்போ அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டால் போதும். ரொம்ப தண்ணி விடவே கூடாது. பாருங்க, நான் எவ்வளோ பொறுமையாக விட்டுறேன்னு. அது மூழ்கிட்டு போதும். எப்போதுமே கேஸை வந்து ஆன் பண்ணிவிட்டு ஜீனி போடாதீங்க. தண்ணி இந்த மாதிரி விட்டதுக்கு பிறகும் கேஸை ஆன் பண்ணுங்கள். பெரிய கடாயாக எடுத்துக்கிறங்க கிண்டுறதுக்கு. அதான் உங்களுக்கு நல்லா இயல்பாக இருக்கும் தோதா கிண்டுறதுக்கு. நான் நல்லா பெரிய கடாயாக எடுத்திருக்கேன். இது சைடில் எண்ணெய், மிச்ச எண்ணெயை கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ வந்து பாவை ரெடி பண்ணுவோம். பாவை வந்து கம்பி பதமும் பிசு பிசுப்பு தன்மை இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கேக்கு நல்லா வரும். அதனால் அந்த பதம் வர்ற வரையும் நம்ம அதை ரெடி பண்ணணும். நல்லா பொங்கி வரும் இல்லையா, அப்போ பண்ணிங்கன்னா ஒரு கம்பி பதம் வந்துடும். பாகு பொங்கினங்காட்டிலும்.
கொஞ்சமாக
எண்ணெயை சிம்மில் அங்கிட்டு காய வச்சுருக்கேன். ஏன்னா எண்ணெயை கொதிக்க விடக்கூடாது. அது நம்ம கிண்டையில் கரெக்டாக வந்துடும். பாகு நல்லா முறைக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஒரு கம்பி பதம் வர ஆரம்பிச்சிட்டு இது போதும். இந்த பதமே நம்மளுக்கு போதும். பிசு பிசு தன்மையும் நிறையா இருக்குது. பாருங்க, இது போதும். ஒரு கம்பி பதம் அளவு போதும். இப்போ நம்ம கலந்து வச்ச மாவு எடுத்து அதில் ஊற்றணும். நான் இதுக்குள்ளே ஊற்றுனதுக்கு பிறகு உங்களுக்கு காமிக்கிறேன். தனியாக செய்யணும் இல்லையா? பாருங்கள், எல்லா மாவையும் சேர்த்தாச்சு. இப்போ பாகோட இது கட்டிப்படாமல் நம்ம கிண்டிக்கிட்டு இருக்கணும். இப்போ இது கிண்டினோடனே கொஞ்சம் பப்பிள்ஸ் வரும் இல்லையா? அப்போ சைடில் வச்சுருக்க எண்ணெயை நம்ம மோந்து ஊற்றி தான் கிண்ட போகிறோம். சரியா? கம்ப்ளீட்டாக குறைச்சிருங்க. இப்போ அந்த எண்ணெயை நம்ம மோந்து இதில் ஊற்றணும். நல்லா கொதிச்ச எண்ணெய் பாருங்க. அந்த எண்ணெய் வந்து கொதிச்ச எண்ணெயை ஊற்றினா தான் உங்களுக்கு பர்ஃபெக்டாக நல்லா mysore pak ரெடி ஆகி வரும். அதனால தான் அதை ஊற்றி ஊற்றி நம்ம கிண்டணும்.
திரும்ப ஒரு கரண்டி. எப்படி பொங்குது பாருங்க, கொதிச்ச எண்ணெய் இல்லையா, அதனால். கண்டிப்பாக கொதிக்காத எண்ணெயை நம்ம சேர்க்கக்கூடாது. அதனால தான் சைடில் அது மாதிரி அடுப்பை வச்சு இந்த எண்ணெயை இது வாங்க வாங்க தான் நம்ம அப்புறம் ஊற்றணும். எல்லாத்தையும் ஒன்றா ஊற்றக்கூடாது. இப்படி கொதித்த எண்ணெயாக தான் இருக்கணும். எப்படி மரம் பண்ணுது பார்த்தீங்களா? அதனால தான் நான் முக்கால் பார்த்தீங்கன்னா அந்த முக்கால் கப்பு எண்ணெயை வந்து நான் சூடு பண்ணி வச்சுருந்தேன். அதை வந்து நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக கொதிக்க வச்ச எண்ணெயை ஊற்றி நல்லா கிண்டியாச்சு. ஏன்னா இந்த mysore pak வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால் கடைசியாக கொஞ்சோண்டு இருந்தாலும் எல்லாத்தையும் ஊற்றிட்டு ஒரு தடியாக கிண்டிடலான்னு ஊற்றுறேன். எண்ணெயை வந்து கொதிக்க வச்ச எண்ணெயை வந்து நீங்கள் உடனே அவ்வளோ எண்ணெயும் சேர்க்கக்கூடாது. ஒரு ஒரு கரண்டியாக ஊற்றி தான் அந்த எண்ணெயை அந்த மாவு உள்வாங்கினோடனே அப்புறம் நம்ம ஊற்றணும். ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் mysore pak செய்யணும், ஒன்றும் பயம் இல்லை. கரெக்டாக அதேமாதிரி செஞ்சீங்கன்னா வரும். சில பேருக்கு பொறு பொறுன்னு போயிடும், பிடிக்க முடியாது, இது சேராமல் சில பேர் கொல கொலன்னு பண்ணிடுவாங்க. இந்த மாதிரியெல்லாம் ஆயிரும். மழை பெய்யறதுனால அப்படியே இருட்டாக தெரியுது, நைட்டு மாதிரி. பாருங்கள், கிண்ட கிண்ட கொஞ்சம் சுருண்டி அது நல்லா கொல கொலன்னு ஒரு மாதிரி வந்து வர ஆரம்பிச்சிட்டு பாருங்கள். இனிமேலுக்கு தான் ரொம்ப சிம்மை குறைச்சிட்டு நீங்கள் கிண்டணும்.
அவ்வளோதான். இந்த கண்டென்ஸ்டில் தான் நம்ம ஊற்றணும். நீங்கள் வந்து எதை ரெடி பண்ணியிருக்கீங்களோ அதில் கொண்ட ஊற்றிடலாம். நான் தாம்பழத்தில் ஊற்றுறேன். ஊற்றியாச்சு. இது அரை மணி நேரம் இருக்கட்டும். அப்புறமாக்கி நம்ம கட் பண்ணுவோம். அதில் ஊற்றணும் இல்லையா, அது பெருசாக ஒரே பரகலாக லேசாக இருக்கும் mysore pak. அதனால் வேறு பிளேட்டில் மாற்றி ஊற்றி வச்சுருக்கேன். கொஞ்சம் கனமாக தெரியும் இருக்குது. அப்படியே இலகி போகுது. இது நல்லா கொஞ்சம் உயரமாக இருக்க மாதிரி இருக்கா, கேக்காக தெரியும். இது ரெடி ஆயிடுச்சுன்னா அப்புறம் வந்து நம்ம வந்து பீஸ் போட முடியாது. அதனால் இப்போனே போட்டுருவோம். உங்களுக்கு என்ன மாதிரி மாடல் வேணுமோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். நம்ம என்ன விற்பனைக்கா போகிறோம் அப்படின்ட்டு நான் சின்ன சின்ன பீஸாக தான் போட்டேன். பாருங்கள், நான் சூப்பராக அப்படியே கட் பண்ணிட்டேன். அப்படியே வச்சு மூடுவோம். ஒரு மணி நேரம் கழித்து தான் அதை எடுக்கணும். இப்போ ஃபுல்லாக வெட்டியாச்சு. அப்படியே இதை அப்படியே பேன்லேயோ இல்லை சூடு தண்ணியிற வரையும் நம்ம அப்புறம் தான் எடுத்து வெட்டணும். நம்ம ஓரளவுக்கு சூடு ஆறி இருக்குது. இப்போ வந்து அப்படியே தாம்பாளத்தில் கவுப்போமா, நம்ம இது பண்ணோம் இல்லையா, இந்த தாம்பாளத்தில் அப்படியே கவுப்போமா. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். செமையாக வந்திருக்கு பாருங்க. இதில் ஒரு பீஸ் இருக்குது பாருங்க. இந்த பீஸையும் நம்ம எடுத்துருவோம். சூப்பர். பாருங்க எவ்வளோ செமையாக இருக்குது பாருங்க mysore pak. சாப்பிட்டு பார்ப்போம். அப்பா வாயில் வச்சோன்னே கரையுதுங்க. இப்போ அதை கட் பண்ணுவோம்.
பார்த்தீங்களா, அந்த தட்டில் வச்சதுனால தான் நம்மளுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் கனமாக கிடச்சிருக்கு. எவ்வளோ செமையான mysore pak நம்மளுக்கு கிடச்சிருக்கு பாருங்க. அட்டகாசமாக இருக்கு இல்லையா? அப்பா பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்க, அருமையாக இருக்குது பாருங்க. இப்போ பிளேட்டுக்கு மாற்றிடுவோம். கட் பண்ணி எடுத்துக்கலாம் பீஸ். நம்ம வீட்டு mysore pak. இந்த மாதிரி வராது. நம்ம தாம்பழத்தில் வச்சுருந்தோம்னா இந்த மாதிரி சின்னமாக நைஸாக இருந்திருக்கும். இந்த மாதிரி நைஸாக தான் கிடைக்கும். பீஸு நைஸாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி தட்டில் வச்சதுனால தான் பெருசாக அப்படி கிடச்சிருக்கு. சுவையான mysore pak ரெடி. ஓடுங்க ஓடுங்க பாருங்க. கொஞ்சம் மெத்தேடில் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா பர்ஃபெக்டாக அந்த மாதிரி mysore pak கிடைக்கும். நீங்களும் பீஸெல்லாம் வெட்டி அருமையாக வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுக்கலாம். எல்லாருமே செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எவ்வளோ கரெக்டாக நம்ம செய்கிறத கரெக்டாக பார்க்குறோமோ அது மாதிரி தான் நம்மளுக்கு கிடைக்கும். பர்ஃபெக்டாக நிதானமாக மெதுவாக செய்யணும். நானும் பொறுமையாக சொல்லி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏதாவது இதில் டவுட்டுனா என்கிட்ட கேளுங்க, நான் சொல்கிறேன். அது மாதிரியே செய்யுங்க. தீபாவளிக்கு இந்த ஸ்வீட்டையும் நீங்கள் செய்யுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அருமையான mysore pak நம்மளுக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். பேக்கரி இதிலே இருக்குது. அவ்வளோ செமையாக இருக்குது. சாப்பிடவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். எண்ணெய் வாடையே இல்லை, அப்படியே நெய் வாசம் தான் அடிக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். நன்றிங்க.